வணக்கம் தம்பி தமிழரசன். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெற்ற பகல்காம் பைசரன் பள்ளத்தாக்கில் ஏற்பட்ட அந்த தீவிரவாத தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து தொடர்ச்சியாக பல்வேறு ஆலோசனைகள், அதனைத் தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என்று இந்தியா அறிவித்தது. உடனே சிம்லா ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என்று பாகிஸ்தான் அறிவித்தது. இதன் தொடர்ச்சியாக பல்வேறு ஆலோசனை மேற்கொண்ட நிலையில் நேற்று நள்ளிரவு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய 9 தீவிரவாத நிலைகள் மீது இந்தியா ஆப்ரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் ஒரு பெரிய தாக்குதல் நடத்தி இன்று உலகளவில் பேசுபொருளாகியுள்ளது. பல்வேறு தலைவர்கள் இங்கு இதற்கு வரவேற்பு தெரிவித்துள்ளனர். பயங்கரவாதிகளை எதிர்த்து இந்தியாவின் இந்த தாக்குதல் அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு இருக்கும், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆப்ரேஷன் சிந்தூர் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 உயிர்களை நாம் இழந்தோம். அந்த ரத்தம் சிந்தப்பட்ட நிகழ்வுக்கு பதிலடியாக ஆப்ரேஷன் சிந்தூர் என்ற ராணுவ நடவடிக்கை பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. 9 தீவிரவாத நிலைகள் மீது குறிவைக்கப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஜெய்ஷே முகமது அமைப்பினுடைய 4 இலக்குகள், லஷ்கர் இ தொய்பா அமைப்பினுடைய 3 இலக்குகள் மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் தீவிரவாத பயங்கரவாத அமைப்பின் 2 இலக்குகள் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதல் என்பது நள்ளிரவு 1:05 முதல் 1:30 மணி வரை ஏறக்குறைய 25 நிமிடங்களில் துல்லியமாக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு தாக்குதல் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் இந்தியா திருப்பி பதிலடி தரக்கூடிய அளவிற்கான வலிமை உள்ளது, பயங்கரவாத முகாம்களை அழிக்கும் வல்லமை கொண்டது என்ற செய்தியை உலகிற்கு அறிவிக்கும்படியான ஒரு தாக்குதலாக இருக்கும் என்று பல தலைவர்களாலும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த தாக்குதலை பதிவிட்டு நமது ராணுவ வீரர்களை குறித்து பெருமைப்படுவதாகவும் பல்வேறு இந்திய தலைவர்கள், திரை நட்சத்திரங்கள், பிரபலங்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்து வருவதையும் நாம் பார்த்து வருகிறோம். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி நாடு மற்றும் உலக நாடுகள் அதிர்ச்சி தரக்கூடிய அளவிற்கு பயங்கரவாத தாக்குதல் என்பது மேற்கொள்ளப்பட்டது. சுற்றுலா தலங்களுக்கு சென்ற இந்தியர்கள் 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் பயங்கரவாத முகாம்கள் மீது எப்போது இந்தியா தாக்குதல் நடத்தும், பதிலடி கொடுக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. கடந்த 2 நாட்களாக அதற்கான ஆலோசனையும் மேற்கொள்ளப்பட்டு வந்து நேற்றைக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பாகிஸ்தானுக்கு கடும் கண்டனம் என்பதும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இன்று நாடு முழுவதும் ஏறக்குறைய 259 மாவட்டங்களில் பாதுகாப்பு ஒத்திகை, போர் பாதுகாப்பு ஒத்திகைக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் இன்று நள்ளிரவு இந்த தாக்குதல் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அது தொடர்பான விவரங்களை பார்த்து கொண்டிருந்தோம். ஏறக்குறைய 25 நிமிடங்கள் விடாமல் தாக்குதல் நடத்தி தீவிரவாதிகள், பயங்கரவாதிகளின் இலக்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தியும் கிடைத்திருக்கிறது. அதாவது மசூத் அசார், ஜெய்ஷே முகமது அமைப்பின் நிறுவனர் மசூத் அசார் மற்றும் அவருடைய குடும்பத்தினர், மசூத் அசார் கொல்லப்படவில்லை, அவருடைய குடும்பத்தினர் 14 பேர் இந்த தாக்குதலில் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அவருடைய சகோதரி மற்றும் சகோதரியின் கணவர் உள்ளிட்ட மிக முக்கியமான, குறிப்பாக ஜெய்ஷே முகமது அமைப்பின் மூளையாக செயல்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றனர் என்ற தகவலும் தற்போது வெளிவந்திருக்கிறது. இந்த மசூத் அசார் சர்வதேச பயங்கரவாதியாக கடந்த 2019ஆம் ஆண்டே அறிவிக்கப்பட்டவர். இவருக்கு கடந்த கால பயங்கரவாத வரலாற்றில் மிக முக்கியமான இடம் இருக்கிறது என்றே நாம் சொல்லலாம். கடந்த 1994ஆம் ஆண்டு இந்தியாவில் பயங்கரவாத செயலில் ஈடுபட்டதன் காரணமாக கைது செய்யப்பட்டு டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்படுகிறார். 1999ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் கந்தஹார் பகுதியில் இந்திய விமானம் என்பது சிறைபிடிக்கப்படுகிறது. இந்தியர்கள் அனைவருமே பணைய கைதிகளாக அங்கே பிடிக்கப்படுகின்றனர். அதற்கு பிறகு தீவிரவாதிகள் சில கோரிக்கைகள் முன்வைக்கின்றனர். அவற்றில் மிக முக்கியமான ஒன்று மசூத் அசாரை விடுதலை செய்ய வேண்டும் என்பது. எனவே இந்திய சிறையில் இருந்து மசூத் அசார் விடுதலை செய்யப்படுகிறார். பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அந்த காந்தகார் விமானத்தில் அங்கிருக்கக்கூடிய விமானிகளின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கிற்காக அப்போதைய பிரதமர் வாஜ்பாய் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் யஷ்வந்த் சின்ஹா, ஜஸ்வந்த் சிங் உள்ளிட்ட மிக முக்கிய மூத்த அமைச்சர்கள் விவாதித்து ஆலோசித்து இந்த முடிவை எடுக்கின்றனர். மசூத் அசார் அப்போது விடுவிக்கப்படுகிறார். அதற்கு பிறகு 2000ஆவது ஆண்டில் லஷ்கர் இ தொய்பா, மன்னிக்கவும், ஜெய்ஷ் இ முகமது என்ற ஒரு அமைப்பை அவர் தொடங்குகிறார். மிக முக்கியமான தீவிரவாத பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக பாகிஸ்தானில் வேர்விட்டு வளரக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த அமைப்பு உருவெடுக்கிறது. அதற்கு பிறகு 2001ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றத்தில் பயங்கரவாதிகள் தாக்குதல் மேற்கொள்கின்றனர். அதற்கு மிக முக்கியமான ஒரு மூளையாக செயல்பட்டவர் இந்த மசூத் அசார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு அவரை கைது செய்வதற்கான பல்வேறு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு பாகிஸ்தான் அரசின் இரட்டை நிலைப்பாடு காரணமாக அவர் கைது செய்யப்படவில்லை என்ற ஒரு நிலை தொடர்ந்து நீடித்து வருகிறது. அதற்கு பிறகு அவர் விஸ்வரூபம் எடுக்க தொடங்குகிறார். பின்லேடன், ஒசாமா பின்லேடனுடன் இணைந்து அல் கொய்தா தீவிரவாத அமைப்புடன் இணைந்து பல்வேறு பயங்கரவாத செயல்களிலும் அவர் ஈடுபட்டிருக்கிறார். கடந்த 2019ஆம் ஆண்டு புல்வாமா தாக்குதலில் 44 இந்திய ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர், வீரமரணம் அடைந்தனர். அந்த தாக்குதலும் இவருடைய அமைப்பின் பெயரால் மேற்கொள்ளப்பட்டது என்று அந்த ஆண்டு அவர் சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்டார். அதற்கு பிறகு பல்வேறு நிலைகளில் அவர் செயல்பட முடியாத உடல்நலக்குறைவின் காரணமாக பொது இடங்களில் வருவது என்பது குறைந்துவிட்ட ஒரு சூழலில் மீண்டும் அவர் இதுபோன்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக திட்டமிட்டு கொடுப்பவர் என்ற வகையில் செயல்பட்டுக் கொண்டிருப்பதான தகவல்களும் தொடர்ந்து கிடைத்து வருகிறது. எனவே அவரை எப்படியாவது இந்த பயங்கரவாதிகளின் மூளையாக செயல்படக்கூடிய அந்த நிலையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்தியா தொடர்ந்து பல்வேறு நிலைப்பாடுகளை முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்த தாக்குதல் என்பது அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய மூன்று அமைப்புகளாக ஜெய்ஷே முகமது, லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்புகள் இருந்து வருகின்றன. அதில் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷே இந்த இரண்டு அமைப்புகள் தொடர்ச்சியாக பல்வேறு காலகட்டங்களில் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகளை, பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொண்டு வந்திருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் இந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் கூட லஷ்கர் இ தொய்பாவின் துணை அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டதும் நமக்கு நினைவிருக்கலாம். இதற்கு அடுத்தபடியாகவே இந்த தாக்குதல் என்பது அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பயங்கரவாதிகளின் செயல்பாடு முடக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையும் இந்திய வெளியுறவுத்துறை மற்றும் பாதுகாப்புத்துறை தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த விக்ரம் மிஸ்ரி மற்றும் ராணுவ அதிகாரிகள் வியோமிகா சிங் மற்றும் கர்னல் சோஃபியா ஆகியோரும் இதே கருத்தை பகிர்ந்திருக்கின்றனர். பொதுமக்கள் மீது தாக்குதல் என்பது நடத்தப்படவில்லை, பயங்கரவாதிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் பாகிஸ்தான் தரப்பில் இருந்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டால் பதிலடி கொடுப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தையும் இந்திய தரப்பில் இருந்து தெரிவித்ததையும் நாம் பார்த்தோம். ஆப்ரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கையில் இந்தியா பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறது. அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை நகர்வுகளும் என்பது நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக பாகிஸ்தான் தரப்பில் இருந்து நிச்சயம் இதற்கான பதிலடியை கொடுப்போம் என்று பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் உள்ளிட்டோர் தங்களுடைய கருத்தை பதிவிட்டிருந்தனர். அதற்கு பிறகு பல்வேறு விதமான ஆலோசனை கூட்டம் இந்திய தரப்பில் இருந்து இந்த தாக்குதல் எப்படி நடத்தப்பட்டது என்ற ஒரு விளக்கம், குறிப்பாக பெகல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் என்பது பாகிஸ்தானுடைய ஆதரவோடு நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் என்பதற்கான பல்வேறு கட்ட ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. அதனை பாகிஸ்தானிடம் சமர்ப்பித்தோம். இதுநாள் வரை நாங்கள் காத்திருந்தோம், பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் மீது, பயங்கரவாத அமைப்பினர் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என்று. ஆனால் அவர்களிடம் இருந்து எந்த பதிலும் வரவில்லை, எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்ற காரணத்தினால் நாங்கள் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையில் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறோம் என்று இந்திய பாதுகாப்புத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நேற்றைக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பாகிஸ்தான் தரப்பிற்கு ஒரு பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு பாகிஸ்தானுக்கு பின்னடைவு என்பது ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு பின்னடைவு என்பது ஏற்பட்டு வருவதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதற்றத்தை தணிப்பதற்காக நாங்கள் முன்வருகிறோம், நாங்கள் இனி எந்த தாக்குதலிலும் ஈடுபட மாட்டோம் என்று சமாதானத்திற்கான ஒரு முன்முயற்சியையும் பாகிஸ்தான் தரப்பில் இருந்து மேற்கொள்ளப்பட்டிருப்பதையும் பார்த்தோம். முப்படை வீரர்களுக்கு பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்திருக்கிறார். துணை ராணுவத்தினருக்கான விடுமுறை என்பது ரத்து செய்யப்பட்டு அவர்கள் மீண்டும் அழைக்கப்பட்டிருக்கின்றனர். பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதருக்கு சம்மன் என்பதும் அனுப்பப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் என்பது இரு நாட்டை சார்ந்து பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருவதையும் பார்க்கிறோம். இதனுடைய நீட்சி எப்படி இருக்க போகிறது என்பதையும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் குடியரசுத் தலைவரை பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து முப்படை வீரர்கள் மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கை குறித்து விவரிக்க இருக்கிறார். சற்று நேரத்திற்கு முன்பாக மத்திய அமைச்சரவையை கூட்டி அமைச்சர்களுக்கு இந்த விளக்கத்தை அளித்திருந்தார். தற்போது குடியரசுத் தலைவரையும் அவர் சந்திக்க இருக்கிறார். இந்த துல்லிய தாக்குதல் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஒரு சிலருக்கு மட்டுமே தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவர் இந்த தகவலை மத்திய அமைச்சரவை சகாக்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் அறிவிக்க இருக்கிறார். பல விருந்தினர்கள் குறிப்பிட்டதைப் போல இன்னும் பல முக்கியமான வெளியுறவுத்துறை ஆலோசகர்களும் குறிப்பிடுவதைப் போல பாகிஸ்தான் தரப்பில் இருந்து பதற்றத்தை தணிப்பதற்கு நாங்கள் முன்வருகிறோம், தயார் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றனர். இந்திய தரப்பில் இருந்து ஒரு கடுமையான பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய நிலையில் இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை பாகிஸ்தான் தரப்பில் இருந்து எடுத்திருக்கின்றனர். ஏற்கனவே அந்த நாடு பொருளாதார சிக்கலில் தவித்து வருவதை நாம் கடந்த காலங்களில் அறிந்திருக்கிறோம். பயங்கரவாத தாக்குதலில் அந்த நாடும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதும் நமக்கு தெரிய வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில், அதாவது வரும் ஜூலை மாதம் பாகிஸ்தான் நாட்டினுடைய பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அந்த நிதிநிலை அறிக்கையில் இந்த ஆண்டே பாதுகாப்புத்துறைக்கு மிக அதிக அளவிலான, குறிப்பாக 30% அளவிற்கு பாதுகாப்புத்துறைக்கான நிதி ஒதுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இந்தியாவுடன் போர் பதற்ற சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. அதனை எதிர்கொள்வதற்கான நாம் முன் திட்டமிடலோடு இருக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் நேற்றிலிருந்தே அந்த நாட்டில் ஆளக்கூடிய அரசு மற்றும் எதிர்த்தரப்பில் இருந்து விவாதிக்கப்பட்டு ஒருமித்த கருத்து என்பதும் உருவாகி இருக்கிறது. எனவே வரக்கூடிய பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையில் அவர்கள் பாதுகாப்புத்துறைக்கான இராணுவத்திற்கான அதிக அளவில் நிதி ஒதுக்குவதற்கான ஆயத்தத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிகிறோம். இந்த பகல்காம் தாக்குதல் ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெற்றிருந்த நிலையில் சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக இந்திய தரப்பில் இருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 6 நதிகளில் 3 நதிகள் பாகிஸ்தானுக்கு சென்று அந்த நாட்டை வளம் கொளிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வாழ்வாதாரத்திற்கான மூலாதாரமாக அந்த நதி இருந்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். எனவே அந்த நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்து இந்திய நாட்டினுடைய நீர் இந்தியாவிற்கே என்ற ஒரு கருத்தையும் நேற்று நடைபெற்ற தனியார் தொலைக்காட்சி நிகழ்விலும் பிரதமர் மோடி குறிப்பிட்டிருந்ததை நாம் நினைவு கூறலாம். எனவே அதற்கான ஒரு நடவடிக்கை ஏற்கப்படும் என்று அந்த சமயத்தில் பதிலடி என்பது கொடுக்கப்பட்டிருந்தது. நேற்றும் பிரதமர் மோடி அதனை உறுதி செய்திருந்தார். அதுவே பாகிஸ்தானுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு பதிலடியாகவும் பார்க்கப்பட்டது. குறிப்பாக அதற்கு அடுத்த கட்டமாக பாகிஸ்தான் தரப்பிற்கு எந்த உலக நாடுகளும் ஆதரவு தெரிவிக்காத ஒரு நிலை இருந்தது. பெஹல்காம் தாக்குதலுக்கு அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் உலகின் பல்வேறு நாடு தலைவர்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருந்தனர். பாகிஸ்தானுக்கு ஒரு மறைமுக அழுத்தத்தையும் அவர்கள் கொடுத்திருந்தனர். குறிப்பாக அமெரிக்கர்கள் பாகிஸ்தானுக்கு தற்போதைய சூழலில் செல்ல வேண்டாம் என்ற ஒரு கருத்தும் மிக முக்கியமாக அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு மேற்குலக நாடுகளில் இருந்து வலியுறுத்தப்பட்டு வந்த நிலையில் பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வாகவே இருந்து வந்தது. குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் தரப்பில் இருந்தும் எந்தவித ஒரு ஆதரவு குரலும் பாகிஸ்தானுக்கு இல்லாத ஒரு சூழலில் சவுதி அரேபியா உள்ளிட்ட மிக முக்கியமான வளைகுடா நாடுகள் கூட இந்தியாவிற்கு, இந்தியா எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டிற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதாக கருத்து தெரிவித்திருந்தன. பயங்கரவாத ஒழிப்பில் எந்தவித சமரசமும் மேற்கொள்ளப்பட வேண்டாம் என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் பதிவிட்டிருந்ததையும் நாம் பார்த்தோம். இதற்கு உச்சபட்சமாக நேற்றைக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிலும் பாகிஸ்தான் தரப்பில் இருந்து பல்வேறு விளக்கங்கள், பயங்கரவாத முகாம்களை, பயங்கரவாதிகளை நாங்கள் ஊக்குவிக்கவில்லை என்ற ஒரு கருத்தை அவர்கள் தெரிவித்து வந்தாலும் ஐநா தரப்பில் இருந்து பல்வேறு மிக முக்கியமான கேள்விகள் கேட்கப்பட்டது. தடை செய்யப்பட்ட இயக்கமான லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷே முகமது போன்ற அமைப்புகள் அதனுடைய தலைவர்கள் பாகிஸ்தானில் சுதந்திரமாக உலாவது எப்படி என்ற கேள்வி உட்பட பல்வேறு விதமான கேள்விகள் கேட்கப்பட்டு பாகிஸ்தானுக்கு அங்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டதையும் நாம் அறிந்தோம். அதனுடைய ஒரு நீட்சியாக நேற்று நள்ளிரவு, அதாவது இன்று அதிகாலை 1:05 மணி முதல் 1:30 மணி 25 நிமிடங்களில் மிக முக்கியமான துல்லிய தாக்குதல் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பாகிஸ்தான் தரப்பில் இருந்து பதற்றத்தை தணிப்பதற்கு நாங்கள் முன்வருகிறோம், தயாராக இருக்கிறோம் என்று கவாஜா ஆசிப் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார். அந்த நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இந்திய தரப்பில் இருந்து மேற்கொண்டு பதிலடி கொடுப்பதற்கும் பாகிஸ்தானில் இருந்து மேற்கொண்டு தாக்குதல் நடத்தினால் அதனை தற்காத்துக் கொள்வதற்குமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் பாகிஸ்தான் இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. மேலும் நாளை காலை 11 மணிக்கு அனைத்து கட்சி கூட்டத்திற்குமான ஒரு அழைப்பையும் மத்திய அரசு விடுத்திருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு சில நிமிடங்களுக்கு உள்ளாக அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் என்பது நடந்து வருவதையும் நாம் பார்த்து வருகிறோம். மிக முக்கியமான ஒரு இராணுவ நடவடிக்கையாக நீண்ட காலம் கழித்து இந்திய இராணுவம் என்பது இன்னொரு நாட்டின் நிலைகள் மீது இவ்வாறான ஒரு தாக்குதலை, மிக முக்கியமான ஒரு துல்லிய தாக்குதலை நடத்தி இருப்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதல் நீடிக்குமா? பாகிஸ்தான் என்ன விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கப் போகிறது? மத்திய அமைச்சரவை சகாக்கள், குடியரசுத் தலைவர் மற்றும் அனைத்து கட்சி கூட்டத்திற்குமான அழைப்பு விடுக்கப்பட்டு நாளை மத்திய அரசு என்ன விதமான ஒரு முடிவு எடுக்கப் போகிறது என்ற ஒரு கேள்வியும் எடுக்கிறது. ஏற்கனவே ஐநா சபையில் இருந்தும் அமெரிக்க தரப்பில் இருந்தும் ரஷ்ய தரப்பில் இருந்தும் போர் பதற்றத்தை தணிக்கவும் இரு நாடுகளும் தங்களுடைய பிரச்சனைகளை பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்த்துக் கொள்ள வேண்டும், போரை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தொடர்ச்சியாக சொல்லி வரக்கூடிய நிலையில் இந்த ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதல் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாளை இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பிறகாக என்ன ஒரு முடிவெடுக்கப்பட போகிறது? பாகிஸ்தானுடைய இந்த கோரிக்கை பதற்றத்தை தணிப்பதற்கான தயார் முன்வருகிறோம் என்ற ஒரு கோரிக்கையை இந்தியா எப்படி அணுகப் போகிறது என்ற பல்வேறு விதமான கேள்விகள் இருக்கின்றன. இனி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் வாயிலாக இந்த போர் பதற்ற சூழல் எந்த நிலையை அடைகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.